வணக்கம். யோக நித்திரை பார்ப்போம். முதலில் உங்கள் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ளவும். உங்கள் அறையை இருட்டாக்கிக் கொள்ளுங்கள். சமமான தரையில் மல்லார்ந்து படுத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கண்களும் மூடியிருக்கட்டும். உங்கள் இரண்டு உள்ளங்கைகளும் வானத்தை பார்த்தபடி இருக்கட்டும். எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக உங்கள் மூச்சு வந்து போய் கொண்டிருப்பதை கவனியுங்கள். வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உங்கள் மூச்சு ஆழமாக உள் வருவதையும் வெளிப்போவதையும் கவனத்தில் கொள்ளவும். உங்கள் கவனத்தை உங்கள் இரண்டு பாதங்களில் கொண்டு வாருங்கள். உங்கள் இரண்டு பாதங்களும் தற்போது முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் பாதங்கள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் கணுக்கால் பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் கணுக்கால் பகுதி முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் கணுக்கால் பகுதி முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கெண்டைக்கால் சதை பகுதியை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்கள் கெண்டைக்கால் சதை பகுதி முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் கெண்டைக்கால் சதை பகுதி முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை தற்போது உங்கள் முட்டி பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முட்டி பகுதி முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் முட்டிகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்பொழுது உங்கள் இரண்டு முட்டிகளிலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து பகுதிகளும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் முட்டியிலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், உங்கள் கவனத்தை தொடை பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் தொடைகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் தொடைகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் இடுப்பு பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் இடுப்பு பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் இடுப்பு பகுதி, உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது இடுப்பிலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். இடுப்பிலிருந்து பாதம் வரை அனைத்து பகுதிகளும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் கவனத்தை உங்கள் அடிவயிற்று பகுதிக்கு கொண்டு வாருங்கள். அடிவயிற்று பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் அடிவயிற்று பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் மேல் வயிற்று பகுதி கவனியுங்கள். உங்கள் மேல் வயிற்று பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் மேல் வயிற்று பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை தற்போது உங்கள் நெஞ்சு பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் நெஞ்சு பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் நெஞ்சு பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் கழுத்து பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் கழுத்து பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் கழுத்து பகுதி, அதன் உள் உறுப்புகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் கவனத்தை உங்கள் இரண்டு தோள்பட்டை பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்களது இரண்டு தோள்பட்டைகளும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் தோள்பட்டைகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் கவனத்தை உங்கள் இரண்டு கை பகுதிகளுக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் இரண்டு கை பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் இரண்டு கை பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் இரண்டு முழங்கை மூட்டு பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முழங்கை மூட்டுகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். முழங்கை மூட்டுகள் இரண்டும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் கவனத்தை தற்போது உங்கள் கவனத்தை உங்கள் முழங்கை பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் கவனத்தை இரண்டு முழங்கை பகுதிக்கு கொண்டு வாருங்கள். முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் இரண்டு முழங்கைகளும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ்.
உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் மணிக்கட்டு அண்ட் உள்ளங்கைகள் பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் இரண்டு பகுதிகளும் உங்கள் கவனத்தை இப்பொழுது உங்கள் இரண்டு மணிக்கட்டு பகுதிகளுக்கும் உள்ளங்கை பகுதிக்கும் கொண்டு வாருங்கள். உங்கள் மணிக்கட்டு மற்றும் உள்ளங்கை பகுதிகள் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்பொழுது உங்கள் கழுத்திலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து பகுதிகளும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் கழுத்திலிருந்து பாதம் வரை அனைத்து பகுதிகளும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் கழுத்திலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து பகுதிகளும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் கவனத்தை உங்கள் முகத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முகத்தில் உள்ள நெற்றி, புருவம், கண், மூக்கு, கன்னம், மேலுதடு, கீழுதடு, தாடை, காது அனைத்து பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். உங்கள் தலைமுடி, தலை, தலைமுடி, நெற்றி, புருவம், கண், மூக்கு, காது, கன்னம், மேலுதடு, கீழுதடு, பற்கள், நாக்கு, தாடை அனைத்து பகுதியும் முழுவதுமாக ஓய்வு பெறுவதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்போது உங்கள் முழு உடம்பும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். உங்கள் முழு உடம்பும் முழுவதுமாக ஓய்வு பெற்றதாக உணருங்கள். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். தற்பொழுது சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் மனதிற்கு ஓய்வு கொடுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மூச்சுக்காற்று வந்து போவதை கவனியுங்கள். Inhale, Exhale, inhale, exhale. தற்பொழுது நீங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபரை நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நடந்த மிகவும் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்ச்சியை நினைவு கூறுங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த உணவை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் அழகாக இருப்பதாக உணருங்கள். உங்கள் முகம் அழகாக உள்ளதாக நினைத்து கொள்ளுங்கள். Inhale, exhale, inhale, exhale. மெதுவாக உங்கள் இடது பக்கம் திரும்பி படுத்துக் கொள்ளுங்கள். மூச்சு வந்து போவதை கவனியுங்கள். Inhale, exhale, inhale, exhale. உங்கள் நிலையில் அப்படியே அமைதியாக இருக்கவும். உள்ளூர ஒரு அமைதி உருவாகி இருக்கிறதை உணருங்கள். அந்த அமைதியை ரசியுங்கள். Inhale, exhale. தற்பொழுது கண்கள் மூடியே இருக்கட்டும். மெதுவாக எழுந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். உட்கார்ந்து கொண்டு க உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் நல்லா மெதுவெதுப்பான வெப்பம் வரும் வரை உராயுங்கள். உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் நன்றாக தேய்த்து மித வெப்பம் ஏற்பட்டவுடன் உங்கள் முகத்திற்கு அந்த வெப்பத்தை கொடுங்கள். உங்கள் இரண்டு உள்ளங்கைகளால் அந்த வெப்பத்தை உங்கள் முகத்திற்கு ஒத்தியிடுங்கள். கண்கள் மூடியே இருக்கட்டும். மூன்று முறை உங்களுடைய உள்ளங்கைகளை தேய்த்து உங்கள் நெற்றி, புருவம், கண், மூக்கு, வாய், கன்னம் அனைத்து பகுதிக்கும் அந்த வெப்பத்தை கொடுங்கள். கண்கள் மூடியே இருக்கட்டும். தற்பொழுது உங்கள் உள்ளங்கைகளை பார்த்தவாறு கண் விழியுங்கள். மனது அமைதியாக இருப்பதாக உணருங்கள். உங்கள் உடல், மனது முழுவதும் ஓய்வு பெற்று தற்போது புத்துணர்ச்சியாக இருப்பதை உணருங்கள். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போயிட்டு வந்திருக்கிறதாக உணருங்கள்.
ரிலாக்ஸ். பயிற்சி முடிவு பெற்றது. நன்றி.